ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு பாரம்பரியமான ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது தான். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். முடி கொட்டுறது நின்று போய் நல்ல சில்கி ஹேராக இருக்கும். அண்டு இந்த ஹேர் ஆயில் செய்கிறது ரொம்ப சிம்பிள். இது வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் அரைக்க வேண்டாம், எண்ணெயை காய்ச்ச வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக செய்கிற ஒரு மெத்தடு தான் இங்கே நான் காமிச்சிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இங்கே எடுத்து வச்சுருக்கேன் தட்டில் ஃபஸ்ட்டு வெந்தயம். வெந்தயம் குளிர்ச்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து சீக்காய் அரைக்கும் போதும் வெந்தயம் சேர்ப்போம். அதே மாதிரி தான் இந்த எண்ணெயில் வெந்தயம் சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு வெட்டிவேர், வெட்டிவேரும் குளிர்ச்சிக்கு சேர்க்கறது. அடுத்தது உலர்ந்த நெல்லிக்காய், இதுவுமே குளிர்ச்சி. நெல்லிக்காய் வந்து ஒரு நல்ல கண்டிஷ்னர். அடுத்தது காய்ந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி இலைகள் பூ எல்லாமே ஹேருக்கு வந்து நல்ல ஒரு பளபளப்பை தரும். அடுத்தது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நிறைய மருத்துவ பயன்கள் உள்ளது. அடுத்து ஜடாமன்சி, இது ஒரு வேறு. இங்கே நான் காமிச்சிருக்கிற எல்லா பொருட்களுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த ஜடாமன்சி வேரும் குளிர்ச்சியை தரும். அடுத்து வேம்பாலம் பட்டைன்னு சொல்லுவோம். இதுவும் வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. அண்டு ஒரு மாதிரி ஒரு பிங்க் கலரை கொடுக்குற ஒரு இன்க்ரீடியண்ட். இது கூட நான் மூணு விதமான இலைகள் சேர்த்துருக்கேன். ஒன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அடுத்தது மருதாணி, அடுத்தது கருவேப்பிலை. இது எல்லாமே ஹேருக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நிழலில் அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஈரத்தோடு இருந்ததுன்னா நமக்கு வந்து எண்ணெய் கெட்டு போயிடும். இப்போ ஒரு கிண்ணத்தில் அரை லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. அது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்து நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கருவேப்பிலை, மருதாணி, கரிசலாங்கண்ணி இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிண்ணத்தில் நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச எண்ணெய் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த எண்ணெய் பிங்காக மாறிடும். இந்த எண்ணெயை நம்ம வந்து டெய்லி வெயிலில் இது மேலே ஒரு துணியை கட்டிட்டு அப்படியே வெயிலில் வச்சு எடுத்தால் போதும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் வச்சு எடுத்தால் போதும். எண்ணெய் நல்லா பிங்க் கலரில் மாறிடும். இந்த கிண்ணத்தில் நான் வடிகட்டி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிங்காக இருக்குது பாருங்கள் எண்ணெய். ஆனால் இது பார்க்குறதுக்கு தான் இப்படி பிங்காக இருக்குமே தவிர இதில் வேறு எந்த வாசனையுமே வராது. தேங்காய் எண்ணெய் வாசனை மட்டும்தான் வரும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாட்டிலில் வச்சுட்டு நம்ம டெய்லி நம்ம தலையில் அப்ளை பண்ணோம்னா நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும்.
இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண எண்ணெய் மூணு நாளாக வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். இது நான் இன்னும் ரெண்டு நாள் வெயிலில் வச்சு எடுக்க போகிறேன். இது இன்னும் ஊற ஊற டார்க் பிங்க் கலரில் மாறிடும். இந்த எண்ணெய் டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, தலையில் அரிப்பு, முடி உதிர்தல் எல்லா பிரச்சனையுமே சரியாகி நல்ல hair growth and silky hair கிடைக்கும். நீங்களும் இந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிற உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.